வந்து சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொசு கடித்தாலே, கொசு உட்கார்ந்தாலே பிடிக்காது, முழிச்சிருவாங்க, தூங்கவே மாட்டாங்க. கொசு தொல்லை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது சிலருக்கு. சிலர் பார்த்தீங்கன்னா கொசு கடியில் படுத்து நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, கொசு கடியில் நல்லா தூங்குவாங்க. சிலருக்கு கொசு உட்கார்ந்தாலே போதும், அவங்களுக்கு தூக்கம் வராது. கொசு தொல்லை அவ்வளோதான், தூங்கவே மாட்டாங்க, நைட்டு முழுவதும் தூங்கவே மாட்டாங்க. கொசு கடியை சகிச்சுக்கிட்டுலாம் சிலர் தூங்கிடவே மாட்டாங்க. சிலர் நல்லா கொசு கடி சகிச்சுப்பாங்க. அப்போ இது எப்படி, எதனால் சாத்தியமாகுது அப்படின்னா, நீங்கள் பிறரை இடையூறு செய்கிற ஒரு வழக்கம் உங்களுக்கு வந்ததுன்னா இந்த கொசு கடியெல்லாம் தாங்கிட்டு நீங்கள் தூங்குவீங்க. பிறரை இடையூறு செய்யாமல், பிறரது இடையூறுகளை அனுமதிக்காமல், மற்றவங்களுடைய டிஸ்டர்ப் இல்லாமல் ஒரு வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, பேச்சால் கூட கெட்ட வார்த்தை பேசுகிறது, இந்த மாதிரி பேச்சால் கூட பிறருடைய மனதை புண்படுத்தாத மாதிரியான ஒரு இயல்பு ஒருத்தர்கிட்ட இருக்குதுன்னா, அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, ஒரு கொசு உட்கார்ந்தா கூட அவருக்கு வந்து கொசு தொல்லை எதுவும் இல்லை இருந்தால் கூட அவருக்கு தூக்கம் வராது. இதுதான் வந்து அடிப்படையான காரணம். பிறரது இடையூறுகளை அனுமதிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, கொசுவெல்லாம் உங்களை கடிக்க ஆரம்பிக்கும். கொசு கூட உங்களை தொந்தரவு பண்ண ஆரம்பிக்கும். ஆஃப்டர் ஆல் ஒரு கொசு, அது கூட உங்களை தொந்தரவு பண்ணும். பிறரது இடையூறுகளை நீங்கள் அனுமதிக்கலைன்னா, பிறருக்கு நீங்கள் இடையூறு செய்யலைன்னா, ஒரு கொசு கூட உங்களை வந்து எதுவும் பண்ண முடியாது. ஒரு கொசு வந்து இடையூறு பண்ணாலும் அது உங்களுக்கு வந்து பிடிக்காது. இடையூறுங்கிறது என்னது? அது மனுஷங்கிட்ட இருந்து மட்டும் வர்றதில்லை. பிறகு அதான் இடையூறு இல்லாத வாழ்க்கை அப்படின்னா என்ன தெரியுமா? அது மனிதர்களிடமிருந்து மட்டும் இடையூறு வருவதில்லை. பாம்புகளோட இடையூறு, இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா வாகனங்களோட இடையூறு. வாகனங்கள் கூட நம்மளை காலி பண்ணிட்டு போயிடும், போட்டு தள்ளிட்டு போய்டும். வாகனங்களுக்குள்ளே மனுஷன்தான் உட்காடுறான், தெரியாமல் தப்பு அந்த வாகனங்கள் நம்மளை ஏற்றிட்டு போயிடும். அது மாதிரி நோய்களை தருகிற உணவுகள் அதுவும் நம்மளை இடையூறு பண்ணுது. சில நோய்களை சாப்பிட்டாக்கா நோய் வருதில்லை, சில உணவுகளை சாப்பிட்டா நோய் வருதில்லை. அப்போ அந்த உணவுகள் நம்ம இடையூறு செய்கிறது. அப்படி இருக்கும்போது அதுவும் நம்மளை இடையூறு செய்யுது, அது நமக்கு நோயை தருது. அதுபோல் அப்போ இடையூறுனா என்னென்னா, இடையூறு இல்லாத வாழ்க்கை, பிறருக்கு இடையூறு செய்யாத வாழ்க்கை அப்படின்னா என்னது? எல்லா நிறைய வகையில் நமக்கு இடையூறு வருது, அதை அனுமதிக்கக்கூடாது. கொசுக்கிட்ட இருந்து இடையூறு வருது, பாம்பு, ஆபத்து, நமக்கு எங்கெல்லாம் ஆபத்து இருக்கோ அது எல்லாமே இடையூறு தான். அப்போ நம்ம ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கணும். நம்ம மேலே ஒரு கொசு உட்கார்ந்தா கூட நமக்கு வந்து அது நம்ம உடம்பை அவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கணும். நம்ம உடம்புல ஏதோ ஒரு அந்நிய பொருள் உட்காருது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ கடந்த காலங்களில் பேன் தொல்லை இருந்தது, இப்போ ஏன் இல்லை தெரியுமா? கடந்த காலங்களில் மக்கள் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உறவுங்கிற பேரில் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப இடையூறு பண்ணிகிட்டு இருந்தாங்க. பேச்சில் ஜாதி புத்தி, ஜாதி சண்டை, குடும்ப சண்டை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இடையூறு செய்கிற அந்த குணம் தான் இந்த பேன் தொல்லையெல்லாம் காரணம். பேன் தலையில் வந்து உட்கார்ந்தது காரணம். இன்றைக்கி பாருங்கள், பேன் தொல்லையெல்லாம் இல்லை. காரணம், பேன் தொல்லை இங்கே பேனுங்கிற ஒரு பிரச்சனையே இப்போ வந்து கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இடையூறு செய்கிற வழக்கம் குறைஞ்சிக்கிட்டே வருது.
அதுபோல் கடந்த காலங்களில் நம்ம கொசுக்கடி, கடந்த காலங்களில் கொசு கிடையாது, இடையில தான் கொசு வந்துச்சு. இந்த நகரங்களில் வாழ்கிற மக்கள் பார்த்திங்கன்னா, ரோட்டோரம் வாழ்கிற மக்கள் அவங்க அந்த கொசுக்கடியோடு தான் வாழ்வாங்க. அதுவும் சென்னை நகர கொசுக்கள் பயங்கரமான கொசுக்கள். அந்த கொசு கூட தாங்கிட்டு ரோட்டோரம் வாழ்கிற, அது மதுரையாக இருக்கலாம், திருச்சியாக இருக்கலாம், அங்கே கூட மக்கள் எப்படி வாழ முடியுதுன்னா அவர்கள்ட்ட இடையூறுகளை அனுமதிக்கிற குணமும் பிறருக்கு இடையூறு செய்கிற குணமும் இருக்குது. அவங்க கெட்ட வார்த்தைகள் பேசலாம். இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த அந்த மாதிரி கொசு கடித்தா கூட அவங்க தூங்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு இப்போ நீங்கள் வந்து பிறருக்கு யாருக்குமே இடையூறு செய்யலை, பிறரது இடையூறுகளை அனுமதிக்கலைன்னா நீங்கள் இரவு கண்டிப்பாக குளித்தாதான் உங்களுக்கு தூக்கமே வரும். இல்லைன்னா கடிக்கும். அந்த அந்த அழுக்கெல்லாம் சேர்ந்து உடம்பு அரிக்குமா, அதுவே அவங்களுக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, போய் குளித்தாதான் அவங்களுக்கு தூக்கம் வரும். அப்போ இந்த பழக்கம்லாம் எப்போ வரும்னா, நீங்கள் பிறருக்கு இடையூறு செய்யாதீங்க, பிறரது இடையூறுகளை அனுமதிக்காதீங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கொசு கடித்தா கூட உங்களுக்கு தூக்கம் வராது. உங்கள் உடம்ப நல்லா பார்த்துப்பீங்க. அது மாதிரி ஒரு நோய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீ ஏன் வந்து ஒரு 40 வயசில் ஒரு சுகர் கண்டுபிடிக்கிறாருன்னா இது ஏன் ஆரம்பத்திலே கண்டுபிடிக்க முடியல? 40 வயசில் என்ன திடீர்னால வருது? அப்படி கிடையாது. ஒரு நோய் வருது அப்படின்னா அது சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிருது. நோய் வருவது வந்து என்பது சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிருது. ஒரு 40 வயசில் தான் அது உங்களுக்கு முழுமையடையுது. அப்படின்னா சின்ன வயசுலேருந்து ஒரு நோயினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் இருக்குல்ல, அது சின்ன வயசுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன் தெரியலை? 40 வயசில் சுகர்னு வரும்போது தான் உங்களுக்கு தெரியுது. ஆனால் அதோட தொந்தரவுகள் இருக்குல்ல, ஒரு நோய்க்குன்னு ஒரு குணம் இருக்குல்ல. இப்போ ஆஸ்துமா அப்படிங்கிறது ஒரு வயசில் உங்களுக்கு ஆஸ்துமாங்க. சரி, சின்ன வயசில் அது ஒரு சளி பிரச்சனையாக இருக்கும், மூக்கடைப்பாக இருக்கும். இது வளர்ந்து வளர்ந்து தான் கடைசியில் ஆஸ்துமாவாக மாறுது. அப்போ இது வளர்கிற அளவுக்கு நீங்கள் ஏன் விடுறீங்க அப்படின்னா, பிறரது இடையூறுகளை அனுமதிக்கிறீங்க. ஒரு இடையூறுகளை அனுமதிக்கிற ஒரு குணம்தான் ஒரு நோய் முற்றிய நிலைக்கு வர்ற அளவுக்கு நீங்கள் அதை வந்து விட்டு விட்டு வைக்கிறீங்க. நீங்கள் பிறரது இடையூறுகளை நான் அனுமதிக்கவே மாட்டேன். ஒரு கொசு கடித்தா கூட நான் அதை வந்து தாங்க மாட்டேன். ஒரு கொசு உட்கார்ந்தாலே போதும் எனக்கு தூக்கம் வராது. அது மாதிரி குளிச்சாதான், கசகசன்னு இருந்தால் தூக்கம் வராது, அரிச்சா எனக்கு தூக்கம் வராது, குளிக்கணும், குளிச்சாதான் எனக்கு தூக்கம் வரும். காலையிலையும் குளிச்சாகணும், அப்போ தான் நிம்மதியாக இருக்க முடியும். ஒரு ஃப்ரீயாக நல்லா சுத்தமாக இருந்தால் தான், எப்போவும் நான் சுத்தமாக இருந்தால் தான் எனக்கு நல்லாயிருக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரியாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும். இந்த மாதிரி பிறரது இடையூறுகளை நம்ம அனுமதிக்கவே கூடாது. அதுதான் நோய்கள் வருவதற்கு முன்பே நம்மளை பாதுகாக்கும். அப்போ தான் ஒரு நோய் வந்து ஒருத்தர் புற்றுநோய்ங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு புற்றுநோயா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஏன்னா புற்றுநோய்ங்கிறது வந்து முற்றிய நிலையில் உனக்கு தெரியுது, புற்றுநோய்க்குன்னு ஒரு குணம் இருக்குது, ஒரு வலியை தரும் அது. ஆனால் அது ஆரம்பத்திலே ஏன் உன்னால் கண்டுபிடிக்க முடியல? காரணம், நிறைய இடையூறுகளை நீ அனுமதிச்சுக்கிட்டே இருக்கிற.
கொசு கடிச்சா மற்றவங்களுக்கு, அதாவது உங்ககிட்ட அது மாதிரி கெட்ட பழக்கம் இருக்குது. என்னென்னா மற்றவங்களுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி நீ பேசுகிற வழக்கம் உங்ககிட்ட இருக்கும் கண்டிப்பாக. உன் வீட்டில் வந்து பெண்களை அடிமைப்படுத்துறது, இதெல்லாம் பிறரை இடையூறுபடுத்துறது. அவங்க கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, நீ அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இருப்ப. அது மாதிரி ஆண்கள் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சுட்டு இருப்பான், அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் பெண்கள் அவனுடைய பாக்கெட்டில் கை வச்சு பணத்தை எடுத்து நல்லா செலவு பண்ணுறது, சுயநலமாக செலவு பண்ணுறது, ஆண்களுடைய வலியே தெரியாமல். அப்போது ஒரு வலி தெரியல பாருங்க, மற்றவங்களோட வலி உனக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது உனக்குள்ளே இருக்கிற ஒரு வலியும் உனக்கு தெரியாது. உன் உடம்புல ஒரு நோய் இருக்குனாலும் உனக்கு தெரியாது. முற்றிய நிலையில தான் அது உனக்கு தெரிய வரும். முத்தின பிறகு தான் உனக்கு தெரிய வரும். அது சின்ன வயசுலேயே ஒரு நீ மற்றவங்களோட இடையூறுகளை, அதாவது யாருக்கும் நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது, ஒரு சுயமரியாதையோடு வாழணும், பிறரோட சம்பாத்தியத்தில் வாழக்கூடாது அப்படின்னு பெண்கள் நினைக்கணும். அது மாதிரி நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு இந்த பெண்களை அனுபவிக்கக்கூடாது. அது மாதிரி பெண்களை அடிமைப்படுத்தி வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் செய்ய வைக்கக்கூடாது. இந்த மாதிரி மற்றவங்களுக்கு இடையூறு இல்லாமல் வாழும்போது, பிறரது இடையூறுகளை நம்ம அனுமதிக்காமல் வாழும்போது, பேச்சுலேயும் சரி கெட்ட வார்த்தை வரக்கூடாது, மற்றவங்கள குறை சொல்லக்கூடாது, இந்த மாதிரி மற்றவங்க மனம் புண்படாத மாதிரி பேசணும். எந்த வகையிலையும் பிறருக்கு தொந்தரவே கொடுக்கக்கூடாது. அப்படி வாழும்போது தான் உங்கள் உடம்புல ஒரு நோய் வந்துச்சுன்னா கூட, நோய் ஆரம்பிக்குதுல்ல, ஒரு 40 வயசில் சுகர் வருதுன்னா அது ஒரு வயசுலேயே ஆரம்பிச்சிரும். நீ என்ன உணவு சாப்பிட்ற, 40 வயசில் சோறு சாப்பிடாத, இன்னும் உங்களுக்கு சுகர் வந்துருச்சு சோறு சாப்பிடக்கூடாதுன்றாங்க. அது ஒரு வயசுலேயே தான் சோறு சாப்பிட்டீங்க, அப்போவே இருந்தால் உங்களுக்கு ஒரு வயசில் 2 வயசுலேயே தான் சோறு சாப்பிட்டீங்க. அதே சோறை தான் நீங்கள் ஒரு வயசுலேயே சாப்பிட்டீங்க. அப்போ நோய் அப்போவே ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பித்து முத்திய நிலையில் தான் அது உங்களுக்கு தெரியுது. 40 வயசில் தான் அது சுகர்னு அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. அதனால் வந்து அப்போ ஏன் சின்ன வயசுலேயே உங்களை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா, சின்ன வயசுலேயே பிறருக்கு தொந்தரவு தருகிற ஒரு வாழ்க்கை வாழ்கிறீங்க, பிறருக்கு இடையூறு செய்கிற ஒரு வாழ்க்கை. நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் சரி, பக்கத்தில் உள்ள பசங்களை அடிச்சிருப்பீங்க, திட்டியிருப்பீங்க, டே வாடா போ, ஒரு சக நண்பனே வாடா போடாங்கிறதே திட்டுற, அது ஒரு தொந்தரவு தான். அது தெரியுமா உனக்கு? ஆண்கள் வந்து தங்களுடைய நண்பர்களை வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். ஆனால் ஆண்கள் வந்து இன்றைக்கி வாடா போடா டே மச்சான் அப்படின்லாம் சொல்கிறது வந்து ஒரு மரியாதை குறைவான. பெரியவங்களை வந்து ஆண்கள் தங்கள் நண்பர்களை பெரியவங்களாக பார்க்கணும். அப்படின்னா நீ வாடா போடான்றல அது வந்து பாசம் கிடையாது, மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு அர்த்தம். அப்போ அவனும் உன்னை வாடா போடான்றன்னா அவங்களுடைய டிஸ்டர்பன்ஸை நீ அனுமதிக்கிறேன்னு அர்த்தம். இந்த மாதிரி மற்றவங்களை இடையூறு செய்கிற வழக்கம் இருக்குல்ல, நம்ம அறியாமையின் காரணமாக அன்புன்னு நினச்சிக்கிட்டு தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து வாடா போடான்றது, இதெல்லாம் கூட தான் உனக்கு ஒரு நோய், பிறகு இடையூறுகளை அனுமதிக்கிற இந்த வழக்கம் தான் உனக்கு ஒரு நோய் வருவது கூட தெரியாமல் முற்றிய நிலையில் தான் அந்த நோய்க்கு நீ வந்து மதிப்பே கொடுக்குற. அப்போ தான் நீ அதை கவனிக்கிற. அது பல தடவை உன்கிட்ட சொல்லுது, நான் உன்கிட்ட ஏன்டா ஒரு பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது. ஆனால் அது நீ அதை பற்றி கவலையப்படாமல் அது போயிட்டே இருக்க. ஒரு கட்டத்தில் அது பெருசாக நிற்கும் போது அதை நீ தவிர்க்கவும் முடியல, அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாகணும். அதனால் இந்த கொசு கடிக்கிறது யாருக்கு, இந்த கொசு கடித்தாலும் தூங்குறாங்க பாருங்கள், அவங்க மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க உடம்புல நோய் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, மற்றவங்க டிஸ்டர்பன்ஸை அனுமதிப்பாங்க.
அதனால் பிறருக்கு கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் கொசு கடித்தாலும் தூங்குவாங்க. அவங்க பாட்டு கொசு அடித்தா ஒரு அடி அடிச்சுட்டு தூங்கிட்டே இருப்பாங்க. அடிக்காமல் கூட தூங்குவாங்க. எவ்வளோ நேரம் தான் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது? இப்போ சென்னையில் கூட தான் ரோட்டோரம் தங்கியிருக்காங்க. எவ்வளோ நேரம் கொசு அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க? அது பாட்டு கடிச்சிக்கிட்டே இருக்கும், இவர் பாட்டு தூங்கிட்டே இருப்பார். காரணம் என்னென்னா பிறரது இடையூறுகளை அனுமதிக்கிறது. மற்றவங்க கெட்ட வார்த்தை போட்டு திட்டுனா கேட்டுப்பாங்க, இவங்களும் கெட்ட வார்த்தை எடுத்து போட்டு திட்டுவாங்க. கடன் வாங்கினா திருப்பி கொடுக்க, நேர்மை இல்லாத பண்பு, இது எல்லாமே இந்த கொசுக்கடியை தாங்கிறதுக்கு காரணமாக இருக்குது. நீ நேர்மையாக இருந்து பாரு, மற்றவங்க சின்னதாக ஒரு வார்த்தை தப்பாக பேசினா கூட உனக்கு கோபம் வரணும். மரியாதைங்கிறது உனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கணும். பிறருக்கும் மரியாதை கொடுக்கணும். நீ அது மாதிரி கடன் கொடுத்தா திருப்பி கொடு, இந்த மாதிரியான வழக்கம்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த கொசு கடித்தா கூட உன்னால் தாங்கிக்க முடியாது. சின்னதாக இடையூறு இந்த ஒரு கொசு கடித்தா கூட உனக்கு கோபம் வரும். என்ன கடிக்கிறதுக்கு இந்த கொசுக்கு என்ன தகுதி இருக்குது, ஆஃப்டர் ஆல் இந்த கொசு இது போய் என்ன கடிக்கலாமா அப்படின்னுலாம் யோசிக்க தோணும். அது மாதிரி சுத்தமாக இருக்கிறது இதெல்லாம் எதுக்கு? சுத்தமாக இல்லைன்னா கசகசன்னு இருக்கும், அதுவே ஒரு இடையூறு. அதெல்லாம் அரிக்கும், அதுவே ஒரு இடையூறு. நிம்மதியாக தூங்கணும், சுதந்திரமாக தூங்கணும், நிம்மதியான தூக்கம், இதெல்லாம் தூய்மையாக இருக்கணும். அப்போ நிம்மதியான தூங்கணும்னா மற்றவங்களுக்கு நீ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. யாரையா ஏமாற்றிட்டு கெட்ட வார்த்தை போட்டு திட்டு பிறர் மனசை புண்படுத்திட்டு நீ எப்படி நிம்மதியாக தூங்க முடியும்? அதனால் ஒரு பிறருக்கு இடையூறு செய்கிற அந்த வழக்கம் தான் இன்றைக்கி மனுஷங்க உடம்புல நோய் வருவதுக்கே காரணம். இந்த பேன் தொல்லை இதெல்லாம் வர்றதுக்கு காரணம். இன்றைக்கி பேன் தொல்லைலாம் அப்போ மனிதர்கள் பிறருக்கு இடையூறு செய்வதை குறைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி சண்டை கண்டா பெருசாக எதுவும் போடுறதில்ல மனுஷங்க, ஏன்னா பேசுகிறதே இல்லை. இந்த மாதிரி ஏதோ பிறருக்கு இடையூறு இல்லாமல் வாழணும் அப்படிங்கிற அந்த அதில் ஏற்பட்ட முன்னேற்றம் தான் இந்த பேன் தொல்லையெல்லாம் இப்போ காணாமல் போச்சு. பேன் தொல்லை அது என்னன்னு கேட்குற அளவுக்கு முன்னாடி பேன் இல்லாத தலையே கிடையாது. அது கூட ஒரு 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 ஜாலியான ஒரு வேலை மாதிரி அப்படியே சீவுவாங்க. அப்போ பார்த்தா ஒரு ஒரு தலையிலையும் அப்பப்போ வந்து கூட 10 பேனா அது வரும், அதை கொல்லுவாங்க. இப்போல்லாம் அது இல்லை. காரணம், மனிதர்கள் வந்து பிறருக்கு இடையூறு செய்யாத ஒரு வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கொசு தொல்லையை கூட வீட்டில் நிறைய தடுக்க பார்க்குறாங்க. கொசு வலை போடுறாங்க. கொசு வலை போடுறது அல்லது ஏதோ லிக்விடு ஏதோ மஸ்கிட்டோ ஆயில் எப்படியோ கொளுத்தி கொசு இல்லாமல் பார்க்கணும் அப்படின்னு, அதுவே ஒரு இடையூறு தான். நீ கொசு ஒரு இடையூறு அப்படின்னா நீ கொசுவத்தி சுருள் பற்ற வச்சு அதுவே உனக்கு ஒரு இடையூறு தானே, உனது ஆரோக்கியத்தை இடையூறு செய்கிற ஒரு பொருள் தான். அப்போ எந்த வகையிலுமே நம்மளை இடையூறு செய்கிறதுக்கு அனுமதிக்கக்கூடாது. ஒரு கொசுவத்தி சுருளை அது கொசுவை தானே விரட்டுது அப்படின்னா அதுவும் நம்ம அந்த கொசுவத்தி சுருள் புகை கூட நமது உடல் ஆரோக்கியத்தை இடையூறு செய்யும், அதையும் நம்ம அனுமதிக்கக்கூடாது. அதனால் வந்து இந்த மாதிரி பிறருக்கு இடையூறு செய்கிற வழக்கம் யாருக்கு இருக்கோ, பிறரது இடையூறுகளை அனுமதிக்கிறது வழக்கம் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் இந்த கொசு கடித்தாலும் தூங்குவாங்க. கொசு கடித்தாலும் தூங்குவாங்க, குளிக்காமல் தூங்குவாங்க இரவு. ஏன்னா அரிக்கும், கசகசன்னு இருக்கும், இருந்தாலும் படுத்து தூங்குவாங்க. இந்த மாதிரி நோயோடு வர்ற எல்லாத்துக்குமே காரணம். அதனால் வந்து பிறருக்கு இடையூறு செய்யாதீங்க. அதுக்கான தண்டனை தான் ஒருவேளை பிறருக்கு இடையூறு செய்கிறவங்களுக்கு தான் இந்த கொசுக்கடி தண்டனைலாம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வரும்.